Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா மணக்க மணக்க சூப்பரான சுவையான டிபன் சாம்பார் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, பொங்கல், சிறுதானிய பொங்கல் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ இந்த டிபன் சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, கூடவே அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிற அளவு வந்து தாராளமாக பெரியவங்க 4 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இந்த ரெண்டு பருப்பையும் நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் சேர்த்தா தான் நல்லா வாசனை இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள். சப்போஸ் உங்ககிட்ட சாம்பார் தூள் இல்லை அப்படின்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2.5 கப் அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து இந்த இண்டஸ் வேலி அப்படின்ற ஒரு குக்கரில் வந்து நம்ம செய்கிறோங்க. இதோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். 2 காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் லேசாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு வந்து பருப்பு நல்லா வெந்து வந்ததும் இப்போ பாருங்கள் 3 விசில் வந்துருச்சு. பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம சாதாரணமாக நார்மல் குக்கரில் வைக்கும்போது ஒரு 4 விசில் ஆகுது அப்படின்னா இந்த குக்கரில் செய்யும்போது சட்டுன்னு இன்னும் ஒரு விசில் கம்மி விட்டாவே வந்து நல்லா வெந்துடுது. இப்போ 3 விசில் விட்டதுக்கே நல்லா பருப்பெல்லாம் நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இப்போ இதில் நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுடலாம். டிஃபன் சாம்பாருக்கு வந்து நம்ம புளி சேர்க்கக்கூடாதுங்க. புளி சேர்க்காம பருப்பு மட்டும் போட்டு செய்யும்போது தான் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தூள் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக தாராளமாக மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சேர்த்து செஞ்சாலும் இதே மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சது வந்து நல்ல ஒரு திக்காக இருக்குது. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு சாம்பார் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து கூட விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம்.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இது வந்து காரத்தை நல்லா எடுத்து கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. வெறும் துவரம்பருப்பில் வைக்கிறத விட இந்த மாதிரி பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் சேர்த்து செய்யும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி நான் வந்து கேழ்வரகு இட்லி வச்சுருக்கேங்க. இந்த இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம சாம்பார் வந்து செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி இட்லி வச்சு மேலே நல்லா ஒரு 2 கரண்டி 3 கரண்டி அளவுக்கு சாம்பாரை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம செஞ்ச இந்த குக்கர் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ் வயல்லேருந்து நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்கங்க. குக்கர் 3 லிட்டர் குக்கர் இது. சாண்ட்விச் பாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குக்கர் வந்து அடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாட்டம் இருக்குது, நல்லா திக்கான ஒரு பாட்டம் இருக்கும். இது ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்ச குக்கர் இது. இந்த மாதிரி அடிப்பகுதி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சட்டுன்னு அடி பிடிக்காது. அதே மாதிரி நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இந்த சேஃப்டி வால்வும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கரெக்டாக கொடுத்துருக்காங்க. உள்ளே கொடுத்துருக்க இந்த கேஸ்கெட் எல்லாமே நல்லா நல்லா திக்காக கொடுத்துருக்காங்கங்க. பாருங்கள், இந்த சேஃப்டி வால்வு கூட ரொம்ப டீசெண்டாகவே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணுற இந்த வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கானில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் வாரண்டி கார்டு கொடுக்குறாங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுலேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வாரண்டி இருக்குது. இதில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எதுக்கெல்லாம் வந்து வாரண்டி இருக்குது, எதெல்லாம் வாரண்டி கவர் ஆகாதுன்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷீட்டும் அது கூடவே கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சது அப்படின்றனால இது வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காது. நார்மலாகவே நான் யூஸ் பண்ணுற கடாய் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் தாங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து அடி பிடிக்காது. இந்த குக்கரும் பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் தான் இது. இதுவும் அடி பிடிக்காது. அதே மாதிரி இதோட வடிவமைப்பே வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு ரெடி ஆகிற மாதிரி, நார்மலாக நம்ம செய்கிற குக்கரில் ஒரு 4 விசில் 5 விசில் விடுற இடத்துல இதில் 3 விசில் விட்டாலே வேகிற மாதிரி ஒரு ஃபாஸ்ட் குக்கிங் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது பெஸ்ட்டு குக்கர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த குக்கர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. நான் எடுத்திருக்க இந்த சைஸ் வந்து 3 லிட்டர் குக்கருங்க. இதில் தாராளமாக 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.